அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் மாநில தேர்தல் ஆணையம் இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன, இந்த ரெண்டு தேர்தல் ஆணையமும் எந்தெந்த தேர்தலை நடத்துவாங்க அப்படிங்கிற அந்த எளிமையான ஒரு விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தாண்டி நீங்கள் ஒரு இன்டர்வியூ போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கொஷனை கேட்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இதில் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கான விளக்கம் தான். ஸோ இந்திய தேர்தல் ஆணையம், மாநில தேர்தல் ஆணையம் ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல் ஒன்று சொல்லிடுறேன். நாளைக்கு ஜாகிரபி கிளாஸ் நம்ம பார்க்கறதா இருந்துச்சு, அந்த டென்த்து புக்கில் இருக்கிற ஏழு லெசன். ஆனால் அதில் ஒரு மாற்றம் இருக்குது. என்ன மாற்றம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம டேட்டா நம்ம எழுதுனதுக்காக நம்ம மாற்றணும். பட் ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, குரூப் ஒன் கால்ஃபர் பண்ணதுக்கப்புறம் அதில் நான் வேற ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். குரூப் ஒன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிலபஸ் அடிப்படையில் கரெக்டாக தெரிஞ்சு வச்சு தான் நம்ம எழுத முடியும். ஸோ குரூப் ஒன்னும் கால்ஃபர் பண்ணுறதுனால ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகணும். குரூப் ஒன் group four ரெண்டு பேருக்குமே சேர்த்து நம்ம நடத்திடணும் அப்படிங்கிறதுக்காக ஜாகிரபியை நான் சிலபஸ் அடிப்படையில் ஃபஸ்ட்டு நடத்த போகிறேன். சிலபஸ் அடிப்படையில் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கிறத காட்ட போகிறேன். எதனால் இந்த மாற்றம் அப்படின்னா, ஸ்கூல் புக்கில் எடுத்தோடனே டென்த்து புக்கில் இருக்கிற ஏழு லெசனை நம்ம படித்தோம் அப்படின்னா அதில் கண்டினியூட்டி சுத்தமாக இல்லை. ஒரு டேட்டாவுக்கும் இன்னொரு டேட்டாவும் ஜாகிரபி சம்பந்தம் இல்லாமல் டேட்டா வருது. அது குரூப் ஃபோர் ஆங்கிளில் நம்ம டேட்டாவாக படிக்கும் போது ஓகே, அந்த டேட்டாவை பார்த்துட்டோம் அப்படின்னு நமக்கு அது ஓகேவாக இருக்கும். ஆனால் குரூப் ஒன்றும் கால் ஃபார் பண்ணிட்டதுனால இப்போ குரூப் ஒன்றும் நிறைய பேர் படிக்கிறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு ஒரு கிளாஸ் எடுக்கிறோம், அது உங்களுக்கு பயனாக இருக்கணும்னா ஒரே டைமில் ரெண்டுத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதனால நான் குரூப் ஒன்றுக்கும் ஏற்ற மாதிரி அந்த ஜாகிரபி எடுக்கணும்னு முடிவு பண்ணேன். ஸோ அதோடைய மாற்றம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் சிலபஸ் அடிப்படையில் உங்களுக்கு குரூப் ஒன் group four ரெண்டு ரெண்டு எக்ஸாமுமே எழுதுகிற மாதிரி ஜாகிரபியை நான் சிலபஸ் அடிப்படையில் எடுத்துடுறேன். அதுக்கப்புறமாக நம்ம ஸ்கூல் புக்கை வச்சு அந்த சிலபஸ் அடிப்படையில் நடத்தின டேட்டா எல்லாமே ஸ்கூல் புக்கில் பார்க்கும்போது அங்கங்கே வந்துடும். அப்போ பள்ளி புத்தகத்தை படிக்கும்போது ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் குரூப் ஒன் group four ரெண்டு எக்ஸாம் இல்லை, group two எல்லாத்துக்குமே பொதுவாக நீங்கள் அதை எழுதிட்டு போயிடலாம். சரிங்களா? அப்போது நாளைக்கு அந்த கிளாஸ் கிடையாது. நாளைக்கு இருக்கிற கிளாஸை நான் மாற்றுறேன். சிலபஸ் அடிப்படையில் ஃபஸ்ட்டு கிளாஸ் இருக்கும். அது எப்போங்கிறத நான் டேட்டா பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா அதுக்கு நான் சிலபஸ் சோர்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை ரெடி பண்ணிவிட்டு நான் எடுக்கிறேன். ஸோ ஜாகிரபி கிளாஸ் இல்லாததுக்கான ரீசன் இதுதான், உங்களுக்கு தேவையானது, அதனால் சொல்கிறேன். ஏன்னா இப்போ எடுத்த உடனே அந்த ஏழு லெசனை பார்த்தோம்னா நீங்கள் அதை மனப்பாடம் பண்ண தான் ட்ரை பண்ணுவீங்க, அதை புரிஞ்சுக்க மாட்டீங்க. ஏன்னா அதில் கண்டினியூட்டி இருக்காது. நான் குரூப் ஃபோர் இருக்கிறதுனால ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டாவை நம்ம எடுத்துகிட்டு போய் சொல்லலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணேன். பட் வேணால் குரூப் ஒன் வந்துட்டதுனால இப்போ ரெண்டுத்தையுமே சேர்த்து நான் எடுக்கணும். நம்ம இப்போ ஒரு டைம் நான் இந்த புக்கை எடுத்துட்டேன் அப்படின்னா அதில் பெரிய பயன் உங்களுக்கு கிடைக்காது. அதுவே சிலபஸ் அடிப்படையில் பார்த்துட்டு குரூப் ஒன் ஆங்கிளில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகும்போது புக்கை படிக்கும்போது ரொம்ப எளிமையாக புரியும். அப்போ புக்கு உண்டு, ஆனால் சிலபஸ் அடிப்படையில் நான் ஃபஸ்ட்டு முடிச்சுக்கிறேன். வர வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் நான் எடுத்துருவேன். அது என்னைக்குங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ பின்னாடி சிலபஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் புக்கு அடிப்படையில் ஜாகிரபி என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? அப்போ தான் அது எளிமையாக புரியும். ஏன்னா கஷ்டப்பட்டு நம்ம இங்கே உட்காந்து ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த அந்த மணி நேரங்களை விட அதிகமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அதை எல்லாத்தையும் யோசித்து தான் நான் மாற்றுறேன். இதில் வந்து ஒரு கிளாஸ் சொல்லிட்டோம், அதனால அதை நம்ம எடுத்துடலாமா இப்போதைக்கு பரவாயில்ல அப்படின்னு நினச்சோம்னா அப்படி இல்லை. நம்ம ஒரு கிளாஸ் எடுக்கிறோம்னா அதில் ஒரு கரெக்டான ஒரு கனெக்ட் இருக்கணும். அது உங்களுக்கு கரெக்டாக கனெக்ட் ஆகி பயன் இருக்கணும். ஸோ குரூப் ஒன் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் குரூப் ஒன் எழுதுறீங்கன்னு சொன்னீங்க. நிறைய பேர் நான் குரூப் ஒன் எழுத போகிறேன் சார், அதுக்கு கைட் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ எடுக்கிறோம் அப்படின்னா இனி வரக்கூடிய இதெல்லாம் எடுக்கிறோம், நிறைய வீடியோஸ்லாம் எடுக்கிறோம்னா அது குரூப் ஒன் group four ரெண்டு ஆங்கிள்லையுமே நீங்கள் படிக்கிற மாதிரி தான் நான் அதிகமாக எடுக்க போகிறேன். ஸோ அதோடைய முதல் கட்டம் தான் இது. ஸோ ஜாகிரஃபி சிலபஸ் அடிப்படையில் நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டாவை நான் கொடுக்குறேன். இதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுப்பீங்க நம்புறேன். ஏன்னா இது புரிஞ்சுப்பீங்கிறத தாண்டி இதுதான் உங்களுக்கு தேவையானது. ஸோ அதனால் நான் அப்படி கொண்டு போகிறேன். ஏன்னா group four மட்டும் இருந்ததுனால ஸ்கூல் புக்கை வச்சுட்டேன் எடுத்த உடனே. ஆனால் இப்போ குரூப் ஒன் இருக்கிறதுனால சிலபஸை முடிச்சுட்டு நம்ம புக்குக்கு போகலாம். சில நாளைக்கு வீடியோ கிடையாது, நாளைக்கு வேறு ஏதாவது நான் வீடியோ எடுத்து போடுறேன். பட் நாளைக்கு ஜாகிரஃபி கிடையாது, பின்னாடி எப்போ அப்படிங்கிறத அப்டேட்டை கொடுப்பாங்க. சரிங்களா? சரி கவனிங்க. இந்திய தேர்தல் ஆணையம், மாநில தேர்தல் ஆணையம். tamilnadu அப்படின்னா மாநிலம் ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? மாநில தேர்தல் ஆணையம், இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி உருவாக்கப்பட்டுச்சு. நம்ம இந்திய அரசியல் அமைப்புடைய பகுதி பதினஞ்சுல முன்னூத்தி இருபத்தி நாலாவது ஆர்டிக்கல்ல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஆர்டிக்கல் வரைக்கும் இருக்கிறது தான் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய ஆர்டிக்கல். இதுல முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ஏ அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கலும் இருந்துச்சு, அது வரைக்கும் முதல்ல இருந்தது. ஆனா முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ஏ அப்படிங்கிற ஆர்டிக்கலை நீக்கிட்டாங்க. இப்போ முன்னூத்தி இருபத்தி நாலு டு முன்னூத்தி இருபத்தி ஒன்பதுங்கிற ஆர்டிக்கல் வரைக்கும் தான் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய ஆர்டிக்கலாக இந்திய அரசியல் அமைப்பில் பகுதி பதினஞ்சில் எழுதப்பட்டுள்ளது. சரிங்களா? சோ இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டது எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி. இதோட இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா நிர்வாசன் சதன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிர்வாச்சன் சதன் அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தி பெயர். ஸோ நிர்வாச்சன் சதன் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு உண்டு. சரிங்களா? இந்திய தேர்தல் ஆணையம் என்பது எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு அப்படின்னா மூன்று பேர் கொண்ட ஒரு அமைப்பு தான் நம்மளுடைய இந்திய தேர்தல் ஆணையம். ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பாரு, அவருக்கு கீழே இரண்டு தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. மொத்தமாக மூன்று பேர் கொண்ட அமைப்பு தான் இந்திய தேர்தல் ஆணையம். இந்திய தேர்தல் ஆணையத்துடைய இந்த மூன்று பேரையுமே நியமிக்கிறது யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்வார். ஓகேவா? குடியரசுத் தலைவர் தான் இந்த மூன்று பேரையுமே நியமனம் செய்வார். ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், அவருக்கு கீழே இரண்டு தேர்தல் ஆணையர்கள், மொத்தம் மூணு பேர் கொண்ட ஒரு அமைப்பு. இப்ப யார் இந்த மூணு பேர் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னா ராஜீவ் குமார் அவர்கள். அவர் தான் அந்த ஒரு தலைமை தேர்தல் ஆணையர். அவங்களுக்கு கீழே இரண்டு தேர்தல் ஆணையர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரு சுக்வீர் சிங் சந்த், ஞானேஷ் குமார் அப்படிங்கிற இந்த இரண்டு பேர் தான். இவங்க தான் பாத்தீங்கன்னா இரண்டு தேர்தல் ஆணையர்கள். இந்த ரெண்டு பேருமே இப்ப மார்ச் மாசம் தான் நியமனம் செய்யப்பட்டாங்க. சரிங்களா? அப்போ இந்த மூன்று பேர் இப்ப கரண்ட்ல யாருங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். சரி, ஓகே. இப்போ இந்த இந்திய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறவங்க எந்தெந்த தேர்தலை சார் நடத்துவாங்க அப்படின்னா கிளியரா சொல்றேன். எம்பி எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் என்ன? எம்பி எலெக்ஷன். எம்பி எலெக்ஷன்னா மக்களவை எலெக்ஷன்லாம் நடக்குதுல. இப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை பிரதமருக்கான எலெக்ஷன் நடக்குதுல, M P election, member of parliament. அந்த எலெக்ஷனை நடத்துறது யார் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை இந்திய தேர்தல் ஆணையம் தான் நடத்துவாங்க. சரிங்களா? இப்போ ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி பிளஸ் ரெண்டு ஆங்கிலோ இந்தியன், ஆங்கிலோ இந்தியன் நீக்கியாச்சு அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் இருப்பாங்க. இப்போ நம்ம tamilnadu ட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட நிறைய தொகுதிகளை பிரிக்கிறாங்க. ஆறு தொகுதிகளுக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி, ஒரு எம்பியில தான் மாறும்.
ஓகேவா? அப்போ முப்பத்தி ஒன்பது சீட்டு தருவாங்க. நம்மளுடைய tamilnadu ல முப்பத்தி ஒன்பது மக்களவை சீட்டு இருக்கு. அப்போ tamilnadu ல மட்டும் முப்பத்தி ஒன்பது அப்படின்னா எல்லா மாநிலத்தையும் சேர்த்தீங்கன்னா நிறைய கவுண்ட் இருக்கு. இந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த எம்பி எலெக்ஷன், பிரதமருக்கு தேர்வு செய்யக்கூடிய அந்த மக்களவை எலெக்ஷன் நடத்துறது யார்? எம்பி எலெக்ஷன் நடத்துறதுன்னா இந்திய தேர்தல் ஆணையம். சரிங்களா? சரி, ஓகே. வேற என்ன எலெக்ஷன் நடத்துறாங்க அப்படின்னா எம்எல்ஏ தேர்தல். நம்மளுடைய மாநிலத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான ஒரு எலெக்ஷன் நடக்குதுல, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம எல்லாரும் ஓட்டு போடுறோம்ல, முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதற்கான எம்எல்ஏ எலெக்ஷன். இந்த எம்எல்ஏ எலெக்ஷனை நடத்துறது யார் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் தான். இப்பதான் நமக்கு ஒரு டவுட் வரும், சார் நம்ம இந்தியாவுக்கான பிரதமர் எலெக்ஷன், மக்களவை எலெக்ஷன் சொல்றீங்க, எம்பி எலெக்ஷன் சொல்றீங்க, அதை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துறாங்க, சரி ஓகே. ஆனா நம்ம மாநிலத்தில் நடைபெறக்கூடிய எம்எல்ஏ எலெக்ஷனை நம்ம மாநிலத்தில் தான் ஒரு தேர்தல் ஆணையம் இருக்காங்களே சார், அவங்க நடத்த மாட்டாங்களா? எதனால இந்திய தேர்தல் ஆணையமே இந்த எலெக்ஷனை நடத்துறாங்க அப்படின்னா, இந்த இந்திய தேர்தல் ஆணையத்துடைய வேலையே எம்பி எலெக்ஷன், நம்ம மாநிலத்துடைய எம்எல்ஏ எலெக்ஷனை நடத்துவதற்காக தான் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. அப்ப இவங்களோட வேலை என்ன அப்படின்னா சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க, சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் இந்திய தேர்தல் ஆணையம் எந்தெந்த எலெக்ஷன் நடத்துறாங்கன்னு பார்த்தோம். எம்பி எலெக்ஷன், அதுக்கப்புறம் எல்லா மாநிலத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான எலெக்ஷன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை, அதை நடத்துறது இவங்க தான். அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் எலெக்ஷன், குடி துணை குடியரசுத் தலைவர் எலெக்ஷன். ஓகேவா? குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு மறைமுக தேர்தல், துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு மறைமுக தேர்தல். இந்த தேர்தலையும் நடத்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் தான். சரிங்களா? அப்போ இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி உருவாக்கப்பட்டது. மூன்று பேர் கொண்ட அமைப்பாக தற்போது அது உள்ளது. அந்த மூன்று பேர் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், அவருக்கு கீழே இரண்டு தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. அவங்களை நியமனம் செய்யறது குடியரசுத் தலைவர். இந்த மூன்று பேர் இருக்காங்கல்ல, இவங்களுடைய பதவி காலம் எவ்வளவு அப்படின்னா ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தஞ்சு வயசு. இந்த ரெண்டுத்துல எது கம்ப்ளீட் ஆகுதோ அதன் அடிப்படையில் அவங்களோட பதவி காலம் முடிவடையும். சரிங்களா? அப்போ இவங்களுடைய இந்த தேர்தல் ஆணையத்தோட வேலை என்ன? நம்ம அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய எம்பி எலெக்ஷன் நம்ம இந்தியாவுக்கு, அது மட்டும் இல்லாமல் மாநிலத்தில் நடக்கக்கூடிய எம்எல்ஏ எலெக்ஷன், இதை எல்லாத்தையுமே நடத்துறது யாரு அப்படின்னா இந்த இந்திய தேர்தல் ஆணையம். So president election, vice president election, இந்த எலெக்ஷனையும் நடத்துறது யாரு? இந்திய தேர்தல் ஆணையம் தான். அப்போ இதில் நீங்க கிளியரா என்ன புரிஞ்சுக்கணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எலெக்ஷன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குதுல்ல எம்எல்ஏ எலெக்ஷன், அந்த எலெக்ஷனையுமே இந்திய தேர்தல் ஆணையம் தான் நடத்துவார்கள் என்பது உங்களுக்கு தெளிவாக புரிய வேண்டும். ஓகேவா? சரி, இது இந்திய தேர்தல் ஆணையத்தோட வேலை. இப்போ மாநில தேர்தல் ஆணையம் என்று நம்ம tamilnadu ல ஒன்று இருக்கே சார், அவங்களோட அப்பனா அவங்களோட வேலை என்ன, அது எப்போ உருவாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னா, நம்ம மாநில தேர்தல் ஆணையம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் செய்து அந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தான் மாநில தேர்தல் ஆணையம் என்றே உருவாக்கப்பட்டது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் மாநில தேர்தல் ஆணையம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. சரிங்களா? அப்ப எதுக்கு சார் உருவாக்கப்பட்டுச்சு இது அப்படின்னா, ஒண்ணு இல்ல, நம்ம அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை என்னென்ன எலெக்ஷன்ல ஓட்டு போடுறோம்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒன்று மக்களவை எலெக்ஷன், இந்த இங்கே பார்த்தீங்கல்ல எம்பி எலெக்ஷன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை, இந்த இப்போ வரப்போதில் ஏப்ரல் பத்தொன்பது அந்த எலெக்ஷனில் நம்ம ஓட்டு போடுவோம். அது பிரதமர் தேர்வு முறைக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை. அதுக்கப்புறம் அதே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை எம்எல்ஏ எலெக்ஷனில் ஓட்டு போடுவீங்க. சரிங்களா? இந்த ரெண்டு இல்லாமல் இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை எலெக்ஷன் ஓட்டு போடுவீங்க. என்ன ஓட்டுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்னு சொல்லுவோம். சரிங்களா? பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் ஊராட்சி மன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லுவோம், ஊராட்சி மன்ற தலைவர் அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ இந்த பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் எலெக்ஷன் ஒன்று நடக்கும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம ஓட்டு போடுவோம். நகராட்சி கிராமம்லாம் பிரித்து எலெக்ஷன் நடத்துவாங்க. அந்த எலெக்ஷன் அப்படிங்கிற அந்த பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனுங்கிற கான்செப்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இந்த சட்ட திருத்தம் மூலமாகத்தான் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தத்தை அப்போதைய பிரதமர் பி வி நரசிம்மராவ் செய்து பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். அந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் அடிப்படையில் அனைத்து மாநிலங்களிலும் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் இனிமேல் நடைபெறும். அதன் மூலமாகத்தான் இந்த panchayat board president, ward member, நகராட்சி மன்ற உறுப்பினர், நகராட்சி தலைவர், மாநகராட்சி, பேரூராட்சி, இந்த எல்லா கான்செப்டுமே இந்த பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற இந்த தேர்தல் மூலமாக கொண்டு வரப்பட்டதுதான். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாம் சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற சட்ட திருத்தத்தை அவர் கொண்டு வந்தாரு. ஸோ இந்த பஞ்சாயத்து ராஜ் எலெக்ஷன் நடத்துவதற்காகத்தான் இந்த சட்டத்தின் அடிப்படையில் மாநில தேர்தல் ஆணையம் என்பது உருவாக்கப்பட்டது. இந்த சட்ட திருத்தத்தின்படி எந்த ஆர்டிக்கலின்படி மாநில தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு கே அப்படின்னு சொல்லுவாங்க. இருநூத்தி நாற்பத்தி மூணு கே என்பது மாநிலத்துடைய இந்த பஞ்சாயத்து ராஜுக்கான இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொல்லுது. அதன் அடிப்படையில் இந்த மாநில தேர்தல் ஆணையம் என்பது உருவாக்கப்பட்டுச்சு. ஓகேவா? அப்போ பஞ்சாயத்து ராஜ் என்பது மூன்று அடுக்கு முறையில் இருக்கும். கிராமம், ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. நீங்க பார்க்குற இது எல்லாத்தோடைய எலெக்ஷனை நடத்துறதும் இந்த பஞ்சாயத்து ராஜுடைய இந்த கான்செப்டுக்கு கீழே தான் நடக்கும். இந்த எலெக்ஷன் எல்லாத்தையும் நடத்துறது தான் மாநில தேர்தல் ஆணையத்தோட வேலை. அப்போ நம்ம tamilnadu ட்டில் மட்டும்தான் மாநில தேர்தல் ஆணையம் இருக்கான்னு கேட்டால் அப்படி இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையுமே மாநில தேர்தல் ஆணையம் என்று ஒன்று இருக்கும். அவங்களுடைய வேலையே என்னன்னா, அவங்களுடைய மாநிலத்தில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு அப்புறம் பஞ்சாயத்து ராஜ் எலெக்ஷன் நடத்தணும்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனை நடத்துறது மட்டும்தான் இந்த மாநில தேர்தல் ஆணையத்தோட வேலை. அப்போ மாநில தேர்தல் ஆணையம் என்பது அந்த மாநிலத்துடைய எம்எல்ஏ எலெக்ஷனை நடத்தாது, அந்த மாநிலத்துடைய பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனை மட்டும்தான் நடத்தும். அதற்காக உருவாக்கப்பட்டது தான் அது. இன்னும் கிளியரா சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி பஞ்சாயத்து ராஜ் உருவாக்கப்பட்டது. அந்த சட்டத்திலே என்ன சொன்னாங்க, இந்த பஞ்சாயத்து ராஜின் தேர்தலை நடத்துவதற்கு ஒரு தேர்தல் மாநில தேர்தல் ஆணையம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று இதுல எழுதப்பட்டிருந்துச்சு. அதன் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஜூலை மாசம்தான் இந்த மாநில தேர்தல் ஆணையம் தோற்றுவிக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல தான் இந்த சட்டத்தின் அடிப்படையில் மாநில தேர்தல் ஆணையம் என்பது நம்ம tamilnadu ல உருவாக்கப்பட்டுச்சு. சரிங்களா? அப்போ இவங்க தான் இந்த மாநில தேர்தல் ஆணையம் தான் நம்ம மாநிலத்துடைய பஞ்சாயத்து போர்டு பிரசிடன்ட் எலெக்ஷன் சொல்ற மூன்று அடுக்கு முறையில் இருக்கக்கூடிய இந்த பஞ்சாயத்து ராஜில் இருக்கக்கூடிய அத்தனை எலெக்ஷனையும் நடத்துறது இவங்களுடைய வேலை தான். ஓகேவா? அப்ப இவங்களுக்கும் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தற்போதைய மாநில தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னா ஜோதி நிர்மலா சாமி அவர்கள் தான், ஐஏஎஸ் அவர்கள் தான் தற்போதைய மாநில தேர்தல் ஆணையராக tamilnadu க்கு இருக்காங்க. சரிங்களா? இவங்க தான் tamilnadu க்கு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். இப்போ இந்திய தேர்தல் ஆணையத்துடைய இந்த மூன்று பேர் கொண்ட இந்த அமைப்புக்கு பதவி காலம் என்பது ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட் பார்த்தோம். அதே மாதிரி தான் மாநில தேர்தல் ஆணையத்துக்கும் ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தஞ்சு வயசு வரைன்னு இருந்துச்சு. ஆனா இப்போ பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன சேஞ்ச் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆறு ஆண்டுகள் என்பது ஐந்து ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. சரிங்களா? அவங்களோட பதவிக்காலம் மாநில தேர்தல் ஆணையம் மட்டும், நம்ம tamilnadu டைய மாநில தேர்தல் ஆணையத்துடைய தேர்தல் ஆணையருடைய பதவிக்காலம் என்பது ஆறு ஆண்டிலிருந்து ஐந்து ஆண்டாக குறைக்கப்பட்டது. எப்ப? பிப்ரவரி மாசம் மசோதா தாக்கல் பண்ணி இப்பதான் நிறைவேற்றினாங்க. சரிங்களா? அது எதற்காக அப்படின்னா மெஜாரிட்டியா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலுமே அந்தந்த மாநிலத்துடைய தேர்தல் ஆணையருடைய பதவிக்காலம் என்பது ஐந்து ஆண்டு அல்லது அறுபத்தஞ்சு வயசுன்னு தான் இருக்கு. tamilnadu ல மட்டும்தான் அது ஆறு ஆண்டாக இருக்கு. அதனால அதையும் நம்ம அஞ்சு ஆண்டாவே நம்மளும் குறைச்சிருவோம்னு ஒரு முடிவு எடுத்து தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம மாநிலத்துடைய தேர்தல் ஆணையருடைய பதவிக்காலம் என்பது ஆறு ஆண்டிலிருந்து ஐந்து ஆண்டாக குறைக்கப்பட்டது. இதுல இன்னொன்னு என்னன்னா, இதுல ஒருத்தங்களை பதவி விட்டு எடுத்துட்டாங்க, அவங்க பதவிக்காலம் முடிஞ்சிட்டுனா திரும்பவும் அந்த பதவிக்கு அவங்க வர முடியாது. சில மறு நியமனத்துக்கு தகுதி என்பது இல்லை. ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா. சரிங்களா? அப்போ இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் உங்களுக்கு இப்போ கிளியரா புரிஞ்சு. இன்னொன்னு சொல்லிடுறேன், நம்ம மாநிலத்துடைய இந்த தேர்தல் ஆணையரை யார் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா ஆளுநர் தான் தேர்ந்தெடுப்பார். எப்படி இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தேர்தல் ஆணையரை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறாரோ அதே மாதிரி மாநில தேர்தல் ஆணையத்துடைய தேர்தல் ஆணையரை ஆளுநர் தான் முடிவு செய்வார். ஓகேவா? அப்ப ஆளுநர் தான் முடிவு செய்வார் மாநிலத்துடைய தேர்தல் ஆணையர். ஓகேவா? சரிங்களா? இப்ப கிளியரா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ இந்திய தேர்தல் ஆணையம், இந்த பக்கம் மாநில தேர்தல் ஆணையம், ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் சிம்பிளா ஒரு தடவை ரிவிஷன் சொல்றேன். இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தஞ்சில் உருவாக்கப்பட்டது. ஆனா மாநில தேர்தல் ஆணையம், tamilnadu மாநில தேர்தல் ஆணையம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் தோற்றுவிக்கப்பட்டது. அதுவும் எதற்காக என்றால் பஞ்சாயத்து ராஜ் தேர்தலை நடத்துவதற்காக மட்டுமே தோற்றுவிக்கப்பட்டது. ஓகேவா? சரி, அப்புறம் இதுல மூன்று பேர் கொண்ட அமைப்பு, இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் என்று ஒருவர் இருப்பார். இதுல வந்து தலைமை தேர்தல் ஆணையர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கீழே நிறைய அமைப்பு இருக்கும், நிறைய செயலாளர் அந்த மாதிரி வந்துருவாங்க. சரிங்களா? மூன்று பேர்னு கரெக்டான ஒரு பேட்டர்ன்ல இருக்காது. இங்க பாத்தீங்கன்னா ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தஞ்சு வயது, இங்க பாத்தீங்கன்னா ஐந்து ஆண்டு அல்லது அறுபத்தஞ்சு வயது. ஆனா இதுக்கு முன்னாடி ஆறு ஆண்டுகள் தான் இருந்துச்சு. ஆனா சேஞ்ச் பண்ணி இப்பதான் மசோதா ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? மசோதா நிறைவேற்றப்பட்டதாகவும் அறிவிச்சிருக்காங்க. ஐந்து ஆண்டுகள் அப்படிங்கிறது பதவிக்காலம் மாத்திட்டாங்க. ஓகேவா? அப்போ உங்கள்கிட்ட எலெக்ஷன்ல யாராவது மாநில தேர்தல் ஆணையம் எதுக்கு இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? அது மாநிலத்துடைய பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனை நடத்துவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு அப்புறம் உருவாக்கப்பட்டது.
இந்திய தேர்தல் ஆணையம் தான் M P election, M L A election, president election, vice president election இது எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த விவரத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதில் இது இல்லாமல் சத்யபிரகா சாகு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் யாருங்கிற ஒரு டவுட் வரும். அவர் எலக்ட்ரல் கமிஷனர். சரிங்களா? சி சீஃப் எலக்ட்ரல் கமிஷனர்னு சொல்லுவாங்க. அதாவது tamilnadu ட்டில் எலெக்ஷன் நடக்கும்ல, அதுக்கு பார்க்கறதுக்கு அவங்க சார்பாக இங்கே ஒருத்தங்க எலக்ட்ரல் கமிஷனர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அதில் தான் அவர் போஸ்டிங்கில் இருப்பார். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டும் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு. இது போஸ்டிங் அப்படியே இருக்கும். அந்த போஸ்டிங்ல யார் இருப்பாங்கிறத சொல்றேன். சரிங்களா? இதுதான் இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ இந்திய தேர்தல் ஆணையம், மாநில தேர்தல் ஆணையம். ஓகேவா? இதுதான் இந்த மாநிலம் அப்படிங்கிறது நான் tamilnadu அப்படிங்கிறத மட்டும் தான் வச்சு சொல்றேன். ஏன்னா வேற வேற மாநிலங்கள்ல வேற வேற விஷயங்களை பேட்டர்னை ஃபாலோ பண்ண வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ இதை நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இதோட இது போதுமானது. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஏதாவது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த மாதிரி கண்டென்ட் ஏதாவது புரியாமல் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக சொல்லிடுறேன், நாளைக்கு ஜாகிரபி கிளாஸ் கிடையாது. அடுத்து சிலபஸ் அடிப்படையில் நம்ம ஜாகிரபி ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை முடிச்சுட்டு தான் ஸ்கூல் புக்கை பார்க்க போகிறோம். அதற்கு காரணமும் குரூப் ஒன்றும் வந்துட்டதுனால ரெண்டுத்துக்கும் பயன் இருக்கிற மாதிரி நான் எடுக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ அதனால் நாளைக்கு ஜாகிரபி இல்லை, அடுத்த வாரத்தில் ஒரு நாள் இருக்கும். என்னைக்குங்கிற டேட்டை நான் சீக்கிரமாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். நான் நாளைக்கு வேறு ஏதாவது வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.